அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் சஞ்சரிக்க போகிறார். ராசியின் அதிபதியான குருவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. இப்படி நடைபெறக்கூடிய கிரக மாறுதல் என்பது மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பது ஏழரை சனியில் விரய சனியின் ஆதிக்கத்தை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் சனி மட்டுமல்ல, சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் இணைந்திருப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைகிறது. மார்ச் மாதம் எட்டாம் தேதி முதல் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அது மட்டுமல்லாது மிக விரைவில் ஜென்ம ராசியில் உச்சம் பெற போகிறார். விரயஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் சுப விரயங்கள் அதீதமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சப்தமஸ்தான பார்வை ரூணரோக சத்ருஸ்தானத்தில் அதீதமாக கிடைக்கிறது. எனவே கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் போன்றவை முறியடிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது நிச்சயமாக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் தங்களுடைய வாழ்வை செல்வ செழிப்பு வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துபவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் தங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். தங்களுடைய செல்வ செழிப்பை தாங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகத்தை கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது நண்பர்கள் சில சூழ்ச்சிகளால் தங்களிடம் இருந்த அனைத்துமே போய்விட்டு ஜீரோ பூஜ்ஜியம் என்ற நிலையில் இருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் சுக்கிரனின் வலுவும் அவர்களிடம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் ஹீரோ என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பனர். அது மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான்.
மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களில் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும், அல்லது ஐந்து இடங்கள் அல்லது அதிகபட்சம் ஆறு இடங்கள் வரை குரு உட்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடம் வரைக்குமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு, சுபத்துவ பாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும் போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் ஜென்ம ராசியிலோ ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். மூன்று, பத்து ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனும், ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சற்று சின்ன சின்ன தடையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமரும் போது அவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த சுக்கிர பயிற்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார். எனவே இந்த சுக்கிர பயிற்சி மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். காரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் தன்னுடைய உறவுகளாலே ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அலுவலகம் சார்ந்த பணிகள்ல நயவஞ்சகமாக மற்றவர்களின் நட்பு வட்டார சூழ்ச்சிகள் அவர்களை தோற்கடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடன் இருந்தவர்களே அவர்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பை போன்றவற்றை இழந்து தன்னுடைய வாழ்வே சூனியமாகிவிட்டது என்று நினைத்த ஒருவருக்கு நவ கிரகங்கள்ல சுக்கிரன் மட்டும் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரிப்பதால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அவரே கனவில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் தன்னாலேயே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அந்த நபர் அத்தனையும் இழந்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். தொழில் என அனைத்திலும் அவருக்கு அடுத்தடுத்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறாருங்க. தன்னுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே, மற்றவர்களுடைய சம்பாத்தியம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் தன்னுடைய சாம்ராஜ்யமாக உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை அவருக்கு சுக்கிர மகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது போன்றுதான் மனித வாழ்வில் சுக்கிர மகாதிசை அல்லது சுக்கிர திசை நடைபெற்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்திகள் நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிர புக்தி நடைபெறும் போதும் மிக சிறந்த யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன், சந்திரன் போன்ற புக்திகள் நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிர மகாதிசை என்றால் நிச்சயமாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் ஏற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன. அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அதிரடியான நிகழ்வுகளாக சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மற்றும் சூரியன், சந்திரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் கோல்சார விதியின் அடிப்படையில் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் விரயஸ்தானத்திற்கு சுக்கிரன் வந்திருப்பதால் இந்த தருணத்தில் சுப விரயம் மீனராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக ஏற்படும். ஏழரை சனியாக இருந்தாலும் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறதுங்க. அது மட்டுமல்லாது புத்திர பாக்கியம் கிடைப்பதோடு பல மகிழ்ச்சிகரமான இல்லத்தில் சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன். எனவே குடும்பத்தில் நீடித்து வந்த குழப்பங்கள், தடைகள், தாமதங்கள் விலகி ஒற்றுமையும் அன்பும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி இருக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக எவ்வளவுதான் கடினமாகவும் நியாயமாகவும் முழு மனதுடன் உண்மையாகவும் உழைத்தாலும் கூட உங்களுக்கு அடிப்படையாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் கூட கிடைக்காமல் போன ஒரு சூழ்நிலையில் தற்போது விரயஸ்தானத்திற்கு சனியுடன் இணைந்திருப்பதால் நியாயமாக கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை இந்த சுக்கிர பயிற்சியானது நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறதுங்க. எனவே தற்போது வேலை இல்லை, தற்போது உத்தியோக ரீதியான சிரமம் ஏற்படுகிறது என்ற அனைத்து நிலையிலும் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவிதியாக மீனராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செயல்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அசூர வளர்ச்சியும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் மிக சிறப்பாக கிடைக்கும். ஒப்பந்தங்களும் சிறப்பாக கையெழுத்தாகும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்திற்கு வந்திருப்பதால் ஆடம்பரமான சௌகரியமான சில விரய செலவுகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உருவாகிறது. எனவே விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சிக்கனத்தை கடைபிடிப்பது நிச்சயமாக கலைத்துறையில் உள்ள மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. லாபம் அபரிவிதமாக பெற வேண்டும் என்றால் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் அனைத்து விதமான வாய்ப்புகளும் மிக பிரமாண்டமாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கான ஆதாயத்தை நல்ல முறையில் பெற்றுத் தருகிறார் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன். எனவே நல்ல ஒரு அரசியல் சார்ந்த வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளை மிகவும் திருப்திகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன். ஏனென்றால் இந்த தருணத்தில் செவ்வாயும் உச்சம் பெற்றிருக்கிறார். விரயஸ்தானத்திற்கு மாறினாலும் கூட விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். புதிய நிலம் வாங்குதல் உட்பட பல பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரனும் ராசியின் அதிபதியான குருவும் சாதகமாக சஞ்சரிக்கின்றன. ராசியின் அதிபதியான குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் விரயஸ்தானத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய தன சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.